திருக்கழுக்குன்றப் பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. பிணக்கில்லாத பெருந்துறைப் பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்த எம்பிரான். உனக்கில்லாததோர் வித்துமே விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கில்லாத் திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறைப் பெரும்பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனேன் உன்னைச் சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாய வெங்கடனேனையும் ஆட்கொண்டான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனே இனிமேல் விளைவது அது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணொணாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நாணொணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலினுள் அழுந்தினான். பேணொணாத பெருந்துறைப் பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி. ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சு நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. எக்கிமாரறு பத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பல வல்வினை கொள்ளழுந்தவும் தேக்கரு தென்னை ஆண்டு கொண்ட நின் தூய்மலர் கழல் தந்தனை கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண்டப்பத்து தில்லையில் அருளியது. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமா அந்தரமே தெரிந்து போய் அருணருகில் வீழ்வேனை இந்த இதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனே. என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இனிலியை அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தை கண்டேனே. உர்த்தெரிய காலத்தே உள்புகுந்தன் உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியே அணிகொள்தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லையே அம்பலத்தே கண்டேனே. சாதிகுலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யான் எனதென்று உரை மாய்த்து கோதிலமுதானானை குலாவுதில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்றிவை இரண்டும் உறவினோடு ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே. சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறிவியனாய் கிடப்பேனுக்கு அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை அளவில்லா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. பாங்கினோடும் பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்தொளி வளர ஒப்பில்லா அன்பருளி வாங்கி வினை மலம் மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில்தில்லையே அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. தில்லை அம்பலத்தே கண்டேனே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.